ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. மாடிக்கு வந்திருக்கோம். மாடியில் செடி கொடிகள்லாம் பார்த்துட்ருக்கோம். எல்லாமே சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சிறப்பான பதிவு கொடுக்கலாம்னு வந்திருக்கோம். அது என்ன பதிவு அப்படின்னா, rose பற்றி தாங்க. நம்ம வீட்டில் வாங்கி வச்சுருக்க செடி சரியாக வளரலை, இலைகள்லாம் உதிர்ந்து போகுது, அந்த தண்டுகள் கருப்பாயிட்டு வருது அப்படின்னா என்ன காரணம்னா, அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதை ஒவ்வொன்றாக இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு செடி சாகின்ற செடியை பிழைக்க வைக்கிறது எப்படி, இதை எப்படி நம்ம திருப்பி உயிரோட்டமாக கொண்டு வரலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் அதனுடைய தொடர்ச்சி தெளிவாக கிடைக்கும். இந்த Satha garden உங்களுக்கு பிடித்திருந்தால் Satha garden சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ சார், வணக்கம். இந்த ரோஜா செடியை பாருங்கள், அப்படியே காஞ்சிக்கிட்டு வருது பாருங்கள். ஒரு பக்கம் கிளைகள்லாம் காஞ்சிட்டு வருது, இந்த பக்கம் இருக்கிற கிளைகளும் காஞ்சிக்கிட்டு வருது. இந்த பக்கம் பாருங்கள், இலை வாடிக்கிட்டு இருக்குது பாருங்கள். உங்கள் ரோஜா செடி இது மாதிரி வாடி போய் கருகி போகுதா, பூக்கள் பூக்காமல் இருக்கா, இதுக்கெல்லாம் வருந்த வேண்டாங்க. இது மீண்டும் தள தளர்னு வளர செய்ய எளிமையான பல பயனுள்ள குறிப்புகளை நாங்கள் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். அதை ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் Satha கார்டனுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த காய்ந்த இலைகள்லாம் இருக்குல்ல, அது முதல் என்ன செய்யணும்னா அந்த காய்ந்த இலையை கட் பண்ணணுங்க. அதே மாதிரி இந்த கருப்பு நிறமாக மாறிய கிளைகளை வந்து நம்ம கட் பண்ணணும், உடனடியாக கட் பண்ணணும். இந்த பூத்து முடிஞ்ச கிளைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை நுனியிலிருந்து சிறிது கீழே தள்ளி வெட்டி விடணும். இந்த பாருங்கள், இந்த பூவெல்லாம் பூத்து முடிஞ்சிருச்சு, அப்படியே செடியில் வச்சுருக்கோம். அதை இதை கீழே வந்து நம்ம கட் பண்ணணும். அது எப்படி கட் பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். அங்கிருந்து புதிய குளிர்கள் அப்போ தான் துளிர்க்கும். இது எப்படி கட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். மொதல் இந்த மாதிரி ஒரு கட்டரை வாங்கி வச்சுக்கோங்க. இந்த கட்டரில் நம்ம இதை பாருங்கள், இதை கட் பண்ணுறோம், இதையும் கட் பண்ணுறோம், இதையும் ஒரு 45 டிகிரி சாய்வாக கட் பண்ணுறோம். இது மாதிரி இப்படி வச்சு கட் பண்ணுறோம். இப்போ இந்த கிளையும் காஞ்சி போயிடுச்சு, இதையும் நம்ம கட் பண்ணுறோம். இதுவும் காஞ்சி போயிடுச்சு, இதையும் நம்ம கட் பண்ணுறோம். அடுத்து இதில் பாருங்கள், இலைகள்லாம் காஞ்சிருக்கு. இந்த காஞ்ச இலைகளை கட் பண்ணுறோம்.
இங்கேயும் கீழே ஒன்று காஞ்சிருக்கு. இதை கட் பண்ணணும். முதல் இதை ட்ரிம் பண்ணி விடணும். அதுக்கடுத்து என்ன செய்யணும்னா, இந்த பூக்கள் இது மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பூக்களை பாருங்கள், அதை இந்த பாருங்கள் 2 இன்ச்சு தள்ளி அப்படி கட் பண்ணி விடணும். மற்ற பூக்கள்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. 2 இன்ச்சு தள்ளி கட் பண்ணணும். அதுக்கடுத்து இந்த கட் பண்ண இடத்துல என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த கட் பண்ண இடத்த இந்த பாருங்கள், இந்த இடம் இந்த இடம் இதெல்லாம் வந்து நம்ம மஞ்சத்தூள் வைக்கணுங்க. அதே மாதிரி மேலே பாருங்கள், கருகிட்டு வருது பாருங்கள், இந்த இடம் பாருங்கள், இதை கட் பண்ணி விடணும். இப்போ கருகின இடத்துல ஒன்று மஞ்சத்தூள் வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த பாருங்கள், அலுவரா ஜெல்லை வந்து நம்ம வைக்கலாம். கட் பண்ண இடத்துல இந்த அலுவரா ஜெல்லை நம்ம இது மாதிரி குத்தி வைக்கலாம். அப்படி பண்ணும்போது வேறு ஃபங்கஸ் நோய் வந்து இதை தாக்காமல் இருக்கும். அதனால் நம்ம இது பண்ணுறோம். இது மாதிரி நம்ம குத்தி வைக்கணும். குத்தி வைக்கும்போது அது வழியாக ஃபங்கஸ் நோய் தாக்காது. அதுக்கடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இயற்கை உரங்கள். ரோஜா செடியானது ஹெவி ஃபீடர். ஏன்னா கொத்து கொத்தாக பூக்கும்போது அதுக்கு சத்துக்கள் ரொம்ப தேவை. அதனால் நம்ம என்ன செய்யணும், ஹெவி ஃபீடர், அதுக்கு அதிகளவு சத்துக்கள் கொடுக்கணும். அதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா, இயற்கை உரங்கள் செடிக்கு கொடுக்கறது தான் சிறந்தது. அப்போ தான் அழகழகான ரோஸ்கள் நமக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், குருத்துக்கள் கிடைக்கும், கொத்து கொத்தாக பூக்கும். இல்லாவிட்டால் செடி இலைகள் தான் அதிக அளவு இருக்கும் தவிர பூக்கள் இருக்காது. பூ பூக்கிறதுக்கு சத்துக்கள் அவசியம். அதனால் நம்ம சில பொருட்களை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறோம். அந்த பொருட்களில் நீங்கள் ஏதாவது ஒன்று கொடுக்கலாம். எங்களுக்கு இயற்கை உரம் தெரியல அப்படின்னா இந்த மாதிரி நாங்கள் சொல்கிற பொருட்களை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன்று, நம்ம டீ போடுறோம் பார்த்தீங்களா, அந்த டீ தூளை நல்லா அலசி காய வச்சு அதை செடிக்கு போடலாம். ஆனால் அதில் சத்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஒரு 10 ரூபா டீ பாக்கெட்டு கொண்டு வந்து அதை செடிக்கு சுற்றி போடலாம். மண்ணை கிளறி போட்டு மண்ணை மூடி வச்சுக்கும்போது அதுக்கு தேவையான சத்து கிடைக்கும். அதில் பாஸ்பரஸ், பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் எல்லாமே இருக்குது. இந்த செடிக்கு ஒரு சிறந்த பயனாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வெங்காயத்தோல் கரைசல் பயன்படுத்தலாம். வெங்காயத்தோல் கரைசலில் பொட்டாசியம் அதிகளவு இருக்குது. இங்கே பாருங்கள், வெங்காயத்தை நம்ம இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா ஒரு 5 நாள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கரைசல் ஆயிரும். இதே 1க்கு 10ங்கிற விகிதத்தில் கலந்து செடிக்கு ஊற்றும் போது செடிக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். நம்ம தூக்கி போடுற வெங்காயத்தை நம்ம இது மாதிரி நம்ம பண்ணலாம். இது மாதிரி பண்ணுறதுனால செடிக்கு அதிகளவு சத்துக்கள் கிடைக்கும், பொட்டாசியம் கிடைக்கும். நைட்ரஜன் சத்து அதிகமாக இருந்தால் இலைகள் மட்டும்தான் அதிகளவு இருக்கும். பொட்டாசியம் இருந்தால் தான் நமக்கு செடிகளானது பூக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து இந்த வாழைப்பழத்தோல். இப்போ வாழைப்பழத்தை வந்து நம்ம இதே மாதிரி கட் பண்ணி பாட்டிலில் போட்டு தண்ணியில் ஊற்றி வச்சோம்னா ஒரு 2-3 நாளில் வாழைப்பழ கரைசல் ரெடி ஆயிரும். அதை செடிக்கு நம்ம 1க்கு 10ங்கிற விகிதத்தில் ஊற்றலாம். செடிக்கு மேலே ஸ்ப்ரேயராகவும் பயன்படுத்தலாம். அதுலேயும் பொட்டாசியம் சத்து ரொம்ப இருக்குங்க. அது நமக்கு செடிக்கு அதிகளவு பயன்படும். அடுத்து நம்ம வேரை சுற்றி வாரம் ஒரு முறை வந்து என்ன பண்ணணும், கிளறி விடணும். அப்போ தான் ஏரேஷன் கிடைக்கும். அது கிளறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அது வேறு ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப ஈஸி தாங்க. இங்கே பாருங்கள், வாரம் ஒரு முறை நம்ம இது மாதிரி கிளறி விடணுங்க. கிளறி விட்டால் நமக்கு ஏரேஷன் கிடைக்கும். ஏரேஷன் கிடைக்கிறதுனால அந்த செடிகளானது சிறப்பாக வளரும். ஓகே, அதுக்கு அடுத்து என்ன செய்யணும்னா இந்த வேர்களுக்கு காற்று அப்போ தான் போகும். வடிகால் வசதியாக பார்க்கணும். வடிகால் வசதினா தொட்டியில் தண்ணி ஊற்றினோம், அந்த தண்ணீர் வெளியேறணும், அதை உறுதி செய்யணும். அப்போ தொட்டியில் தேவையான ஓட்டைகள் போட்டிருக்கணும். ஓட்டைகள் போட்டிருந்தால் தான் அது வழியாக அது வெளியே போகும், இல்லைன்னா அது கஷ்டமாயிரும். அதுக்கடுத்து இன்னொன்று சொல்கிறாங்க, இப்போ செடி வந்து சரியாக வளரலை அப்படின்னா எப்சம் சால்ட்டை ஒரு ஸ்பூனு தண்ணியில் கரைச்சி 1க்கு 10ங்கிற விகிதத்தில் கலந்து செடிக்கு ஸ்ப்ரே பண்ணும்போது அதுக்கு அந்த சாகிற செடி பிழைக்கும். இந்த பாருங்கள், 1க்கு 10ங்கிற விகிதத்தில் எப்சம் சால்ட்டை கலந்துருக்கோம். எப்சம் சால்ட்டு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதை நாங்கள் காமிக்கிறோம் பாருங்கள். இதாங்க எப்சம் சால்ட்டு. இந்த எப்சம் சால்ட்டை 1க்கு 10ங்கிற விகிதத்தில் ஒரு ஸ்பூன் கலந்தால் போதும். இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம வீட்டை பயன்படுத்துகிற உப்பு மாதிரி தான் இருக்கும். இதில் அதிகளவு சத்துக்கள் இருக்குது. இதே ஒரு பங்கு தண்ணியில் கலந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது அந்த ஸ்ப்ரேயில் பயன்படுத்தும் போது செடிக்கு பண்ணோம். இந்த ஸ்ப்ரேயரை வந்து செடி முழுவதும் அடித்து விடணும். இங்கே பாருங்கள், எவ்வளோ வேகமாக அடிக்க முடியுதுன்னு பாருங்கள்.
இது மாதிரி செடிக்கு அந்த ஸ்ப்ரேயை தண்ணியை அடித்து விடணும். அப்போ தான் இது வந்து சிறப்பாக வளரும். அதுக்கடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, வடிகால் வசதியை பார்த்தோம். பூச்சி மேலாண்மை. இது செடிகள் ஒவ்வொரு இலைக்கீழ அஸ்வினி பூச்சி வந்து தங்கலாம், இல்லாட்டா வந்து வெள்ளைப்பூச்சி வரலாம். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும், வேப்ப எண்ணெயை நம்ம வாரத்துக்கு ஒரு முறை அடிக்கணும். இந்த இலையை வந்து அப்படி திருப்பி பார்க்கணும். இதில் அஸ்வினி பூச்சி தொல்லைகள் எதுவுமே இல்லை. என்ன காரணம்னா, நம்ம வேப்பெண்ணெயை தொடர்ச்சியாக பயன்படுத்துறதுனால இந்த செடிக்கு வந்து அஸ்வினி பூச்சி தொல்லையெல்லாம் இல்லை, சிறப்பாக இருக்குது. நீங்கள் வாரம் ஒரு முறை இது பயன்படுத்தும் பொழுது உங்கள் தோட்டத்துலேயும் இதே மாதிரி பூக்கள் கிடைக்கும். அதுக்கடுத்து வேறு அழுகல் நோய் வராமல் இருக்கணும்னா இந்த மண் கலவையை பார்க்கணும். மண் கலவைங்கிறது ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு ஆட்டு உரத்தை கலந்து வைக்கணும். அப்படி வைக்கும்போது அதோடு சேர்ந்து வேப்ப புண்ணாக்க வைக்கணும். இந்த வேப்ப புண்ணாக்கு கைப்பிடி அளவு வைக்கும் பொழுது நம்முடைய செடிகளுக்கு வேறு அழுகல் நோய் வராது. அதுக்கடுத்து முக்கியமான பாயிண்ட்டு, இந்த செடியை தூக்கி நிழலில் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இலைகள் தான் வரும், பூக்கள் வராது. அப்போ என்ன செய்யணும், ஒரு செடிகளுக்கு வந்து 5 முதல் 6 மணி நேரம் உங்களுக்கு சூரிய ஒளி அவசியம் வேணும். இந்த போதிய சூரிய ஒளி இருந்தால் தான் செடி வளரும், மொட்டுக்கள் வரும். போதிய சூரிய ஒளி இல்லாட்டா செடிகள் வளராது, மொட்டுக்கள் வராது. அதுக்கடுத்து வாட்டரிங், அதாவது தண்ணீர் மேலாண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணீர் ஊற்றுறது. ஒன்று செடிக்கு தண்ணி ஊற்றுறது காலையில் ஊற்றணுங்க, இல்லைன்னா சாயங்காலம் ஊற்றணும். அந்த மதிய நேரத்தில் வெயில் இருக்கும்போது இந்த செடிக்கு தண்ணீர் ஊற்றுறதை மேக்சிமம் தவிர்க்கணும். அடுத்து செடியை வந்து தொட்டு பாருங்கள். மண் காஞ்ச பின்னாடி ஊற்றுங்க. இப்போ எடுத்துக்காட்டாக இந்த மண்ணு பாருங்கள், ஈரமாக இருக்குது, இதுக்கு தண்ணி இன்றைக்கி ஊற்ற வேண்டாம். இந்த மண்ணை பாருங்கள், காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு ஊற்றணும். இது பார்க்கணும். நம்ம என்ன செய்யணும்னா மண்ணை தொட்டு பார்க்கணும். மண் காஞ்சிருந்தால் ஊற்றணும், இல்லைன்னா ஊற்றக்கூடாது. நீங்கள் அதிகளவு தண்ணி ஊற்றுறதுனால இது என்ன ஆகும்னா டை பேக் அப்படிங்கிற நோய் ஏற்பட்டு அந்த ரோஸ் செடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக சாக ஆரம்பிக்கும். அதை உடனடியாக தவிர்க்கணும், காப்பாற்றணும்னா அதற்கு என்னென்ன செய்யலாங்கிறத பின்னாடி நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு செடி வந்து இந்த கருப்பாகுதுன்னு பார்த்தோம் பார்த்தீங்களா? அந்த கருப்பாகனா என்ன ஆகணும், அது அப்படியே விட்டோம்னா அந்த செடி முழுவதும் பரவி அந்த செடியை ஃபுல்லாக ஒன்றும் இல்லாமல் ஆக்கிரும், செடி சாய்ஞ்சிரும். அதான் டைபேக் நோய்ங்கிறது. இதுக்கு என்ன செய்யணும், பாதிக்க பகுதியை அகற்றணும். இப்போ நம்ம வெட்டினோம் பார்த்தீங்களா, அந்த இலையை ஃபுல்லாக வெட்டி விடணும். கிளை காஞ்சின இடத்திற்கு 2 அங்குலம் கீழே வரைக்கும் நம்ம வெட்டணும். பச்சையாக எங்கே இருக்கோ அது வரைக்கும் வெட்டணும். கருப்பாக இருக்கிறது ஃபுல்லாக எடுத்துடணும். கத்திரிக்கும் போது கத்திரிக்கோலை வந்து என்ன பண்ணணும், 45 டிகிரி, அதாவது சாய்வாக வச்சு கட் பண்ணணும். அப்போ தான் அது செடி திருப்பி குருத்துக்கள் வரும். வெட்டிய பகுதியை நுனிகளில் கிருமிகள் வந்து தாக்கும். அதனால் மஞ்சத்தூளை வைக்கலாம், இல்லைன்னா வேப்ப எண்ணெயை வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த அலுவரா இதை வீட்டில் இருந்தால் எடுத்து வைக்கலாம். இந்த செடி பலவீனமாக இருந்தாலும் காய்கள் அந்த செடி வந்து காயும். இப்போது டைபேக் நோய் வராட்டாலும் அந்த செடி ஏன் காயுது அப்படின்னா அதுக்கு பலவீனம், அதுக்கு வந்து தேவையான சத்துக்கள் கிடைக்கல, அந்த உடம்புக்கு தேவையான சத்து போகலை அப்படின்னு அர்த்தம். அதுக்கு என்ன செய்யலாம்னா, எப்சம் சால்ட்டை செடியில் நம்ம என்ன பண்ணலாம், தண்ணியை கலந்து சுற்றி அடிக்கலாம். நம்ம அப்போ அடித்தோம் பார்த்தீங்களா. இந்த எப்சம் சால்ட்டுக்கு ஒரு சிறப்பான தன்மை உண்டு. செடியை க்ரீனிஸாக மாற்றும், கொத்து கொத்தாக பூக்க செய்யும், பச்சையத்தை அதிகப்படுத்தும். அதனால் இதை பண்ணலாம். அடுத்து வெட்டுறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு துருப்பிடிச்ச கத்திரிக்கோலை கொண்டு வந்து இந்த செடியை வெட்டணும்னு வச்சுக்கோங்க. அந்த துருப்பிடிச்ச கத்திரிக்கோல் இருக்கிற அந்த துரி இதில் ஏறி இந்த செடி செத்துடும். அதனால் செடிகளை கத்திரிக்கோலை வச்சு சுத்தம் செய்யும்போது சுத்தமாக பண்ணணும். அடுத்து இந்த செடி வந்து இது மாதிரி கருகிட்டு வரும்போது செடிக்கு ரசாயன உரம் போடக்கூடாது. இது ரசாயன உரம் போட்டிங்கன்னா இன்னும் அந்த செடியை வாட செய்யும். இப்போது ஒரு பூச்சி தாக்கப்பட்ட ஒரு செடியை கத்திரிக்கோலை வெட்டி, ஒரு டைபேக் நோய் உள்ள அந்த செடியை கத்திரிக்கோலை வெட்டிட்டு அதே கத்திரிக்கோலை கொண்டு நல்ல செடியினுடைய பூவுக்கு கீழே வெட்டும்போது அந்த டைபேக் நோயானது வரும். இதுவும் கொரோனா மாதிரி தாங்க, அதுக்கு பரவிடும். அதனால அது பாருங்கள். அடுத்து இப்போ செடி வந்து காஞ்சிருச்சு, இப்போ அது உயிர் பிழைக்குமா பிழைக்காதா உங்களுக்கு சந்தேகம் வரும். அதுக்கு வந்து பாருங்கள், தண்டு பகுதி கீழே காய்ந்து வருதுன்னா நிலைமை கொஞ்சம் மோசம்தான். தண்டு பகுதி கீழே வரைக்கும் காஞ்சிருச்சுன்னு நிலை மோசம். இப்போ நமக்கு பாதி தான் காஞ்சிருக்கு, ஃபுல்லாக காஞ்சிருச்சுன்னு வச்சுக்குவோம், அது நிலைமை மோசம்தான். அது எப்படி காப்பாற்றலாம் அப்படின்னா, அதுக்கு ஒரு நம்ம என்ன பண்ணலாம்னா, ஒரு கடைசியாக ஒரு முயற்சி பண்ணலாம். அந்த உயிரோடு இருக்கா இல்லையா அப்படிங்கிற உறுதி செய்ய இந்த சோதனை பண்ணலாம். அதுக்கு வந்து ஸ்க்ராட்ச் டெஸ்ட்டும்பாங்க. ஸ்க்ராட்ச் டெஸ்ட்டுன்னா தண்டு பகுதியின் கீழே அடியில் மண்ணுக்கு மிக அருகில் போய் உங்கள் நகத்தால் இல்லாட்டி சிறிய கத்தினால் என்ன பண்ணலாம், லேசாக சுரண்டி பாருங்க. அந்த இடத்த வந்து சுரண்டி பாருங்க. உள்ளே பச்சையும் நிறமாக இருந்தால் அது செடி பிழைக்க வாய்ப்புண்டு, பச்சை இருக்கணும். இல்லை உள்ள பழுப்பு நிறமாகவோ இல்லை காய்ந்த கட்டை போல் இருந்துச்சுன்னா செடி இறந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த செடியை நம்ம என்ன பண்ண முடியாது, உயிர் பிழைக்கவே முடியாது. இதை செடியை எடுத்து விட்டு அடுத்த செடியை தான் நடணும். சரி, பச்சையாக இருக்குது, அப்போ என்ன பண்ணுறது? இது உயிர் பிழைக்க கடைசி முயற்சி பண்ணலாம். உள்ளே லேசாக பச்சை நிறமாக இருந்தால் கீழே உள்ள விட்டு உடனடியாக செயல்படணும். அதை அந்த செடி ஃபுல்லாக கத்தரிச்சு விட்ருங்க, சின்னதாக கத்தரிச்சு விட்ருங்க. இந்த செடியை வந்து வெயில வைக்கக்கூடாது, டக்குன்னு தூக்கி நிழலில் வைங்க. ஒரு வாரம் நிழலில் வைங்க. அது வந்து வெயில வைக்கக்கூடாது, நிழலில் வைங்க. அடுத்து இதுக்கு அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணியை வந்து தினத்துக்கு ஊற்றுங்க. அந்த ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்கிறனால அந்த சத்துக்கள் இந்த செடியை உயிர்ப்பிக்கும். அது இயற்கை உரமாக பயன்படும். தண்டு காய்வதற்கு வேறு அழுகல் நோய் கூட இருக்கலாம். அதனால் மண் ஈரம் இல்லாட்டா சேர் மாதிரி அந்த மண் இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றுறது நிப்பாட்டுங்க. அது காஞ்ச பன்னீர் காஞ்ச பன்னீர் ஓட்டுங்க, அந்த ஓட்டையே சரி செய்யுங்க. ஒருவேளை தண்டு பழுவு முழுவதும் பருப்பு நிறமாக மாறிடுச்சுன்னா வேறு வழியே இல்லைங்க. அந்த செடியை நம்ம என்ன பண்ணலாம், கட் பண்ணி தூக்கி போட்டு வேறு இது பண்ணலாம். இப்போ ஒரு செடி, ரோஜா செடி எப்படி பிழைக்க வைக்கிறது காய்ந்த செடியை அப்படின்னு பார்த்தோம்.
வந்து இந்த காய்ந்த இலைகளை அகற்றணும் அப்படின்னு சொன்னோம். அந்த தண்டை வெட்டணும் அப்படின்னோம். அதுக்கடுத்து வந்து வெட்டிய பகுதிகளை மஞ்சத்தூள் வைக்கணும், இல்லாட்டா அலுவேரா வைக்கணும்னு பார்த்தோம். இலை காஞ்சிருச்சு, முழுவதுமாக காஞ்சிருச்சுன்னு உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் அந்த கீழே அடிப்பகுதியில் மண்ணுக்கு கீழே சுரண்டி பார்க்க சொன்னோம். அதில் பச்சையம் இருந்தால் அந்த செடி பிழைக்கும். அது கடைசி முயற்சியாக நம்ம என்ன பண்ணலாம், செடி முழுவதும் வெட்டி விடணும். அப்போ அதுக்கு ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டு துளிர்க்கும். அந்த செடியை கொண்டு போய் நிழலில் வச்சிடணும். நிழலில் வச்சு வரும். அதுக்கு எப்சம் சால்ட் கலந்த தண்ணியை நம்ம அடித்து விடணும். அடித்து விட்ட செடியானது உயிர்ப்பிக்கும் பார்த்தோம். இவ்வாறு காய்ந்த செடியை, வாடின செடியை, கருகின செடியை எப்படி உயிர்ப்பிக்கிறது, எப்படி மீண்டும் கொண்டு வர்றது அப்படிங்கிற பதிவை இந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எங்களுடைய Satha gardenக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே எங்களுக்கு பதிவிடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எங்களுக்கு கொடுக்கின்ற ஆசீர்வாதங்கள், நாங்கள் அதை ரொம்ப விரும்புகிறோம். லைக்காக இருந்தாலும் பரவாயில்ல, டிஸ்லைக்காக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். Satha garden, thank you.